என்னோட வயது எவ்வளோ இருக்குன்னு நினைக்கிறீங்க நீ சொல்லுமா ஏ தப்பு ரேட்டு சொல்லுங்க பரவாயில்ல பயன்பட சூப்பர் ஆனால் இந்த வரை ஒரு மாத்திர சார் சூப்பர் சார் சரி ஒரு கேள்வி இதே நூறு வருடம் நீங்க எல்லாம் வரக்கூடாது

அவ்வளோ அந்த மகிழ்ச்சி ஒன்று தான் காப்பாற்றுவோம் நிறைய பேர் எல்லாத்துக்கும் அடையணும்னு நினச்சி எல்லா வசதியும் பெற்றாம்மா மகிழ்ச்சி இழக்கும்போது அவங்க இழந்துடுறான் அவனுக்கு இருபத்தஞ்சி இருபத்தெட்டு முப்பது ஆண்கள் பணம் இறக்குறாங்க அதில் வந்து என்னன்னா மகிழ்ச்சி வரும் தெரியுமா கொடுப்பதில் தான் மகிழ்ச்சி உங்கள பேசலாம் என் அறிவை கொடுக்குறேன் சூப்பர் சார் ஒருத்தர் ஒருத்தர் இப்ப இருக்கிறதிலிருந்து கொடுக்கும்போது அது அது என்ன இருக்கலாம்னா பணமா இருக்கலாம் உழைப்பா இருக்கலாம் நேரமாக இருக்கலாம் படி எதுவாக இருந்தால் கொடுக்குற இடத்துல இருங்க வாங்குற இடத்துல தான் மகிழ்ச்சி போயிடும் அதை விட மிக முக்கியம் ஏ தெரியுமா விட்டு கொடுப்பதில் தான் மிக்க மகிழ்ச்சி ஒருத்தர் ஒருத்தரை விட்டு கொடுத்து அவ்வளோதான் எங்கேயோ போயிடுவீங்க உங்களை எப்போ எனக்கு கைத்தட்டுன்னு சொல்லணும் நீங்கள் தானே தட்டுறீங்க சரி கைத்தட்டுற ரகசியத்தை சொல்லுறேன் பாருங்கள் உள்ளங்கையில் எல்லா உறுப்புகளும் பதிவாயிருக்கின்றன பதிவான உறுப்புகள் கைத்தட்டும் பொழுது அக்கு பேச தூண்டுப்படும் தூண்டப்பட்டவுடன் அந்த உணர்வு மூலிகை போகுது மூலியிலிருந்து அந்த நுணர்வு எல்லா உறுப்புகளும் தென்னடைது இதயத்தில் சேர்த்து நூறு வருடம் இயங்கி வைக்கின்ற சக்தி நீங்கள் பலமாக கைத்திட்டு விழால் மட்டும்தான் உண்டு என்று நான் சொல்ல என்னுடைய அருமை அருமையான கருத்து அது நச்சு நடக்கிறேன் இந்த ஐம்பத்தாறு வருடம் இதயத்துறையில் இருக்குமா தந்தை பெரியார் கைது காமராஜ் அண்ணா இந்தியா கருணாநிதி ஸ்டாலின் இவங்களுக்கு எல்லாருக்கும் செக் பண்ணிங்க டாக்டர் ஆகுங்கம்மா